விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ். இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்க ஐக்கிய நாட்டின் விண்வெளி வீராங்கனை, ஐக்கிய அமெரிக்க கடற்படை அதிகாரி, விண்வெளியில் அதிக நேரம் பயணம் செய்த பெண்மணி என்ற சாதனை, விமான பொறியாளர், விண்வெளி பயணத்தில் தலைவர், நாசா விண்வெளி வீரர், விண்வெளிக்கு சென்று தமது தேசத்துக்கு பெருமை சேர்த்தவர். 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி தீபக் பாண்டியா உர்சுலின் போனி தம்பதியருக்கு மகளாக அமெரிக்காவின் ஓஹியோ மாகாணத்தில் உள்ள யூக்ளிட் நகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் இந்தியர்கள், குஜராத் மாநிலத்தில் வசித்து வந்தனர். அமெரிக்காவில் பிறந்ததால் அமெரிக்க குடியுரிமை பெற்றதுடன் அனைத்து கல்வியும் அமெரிக்காவில் கற்றார். 1983ஆம் ஆண்டு நீதம் உயர்நிலைப் பள்ளியில் உயர்நிலை பள்ளி படிப்பையும் அமெரிக்க கடற்படை அகாடமியில் அறிவியல் இளங்கலை பட்டமும் போர் ஹெலிகாப்டர் பயிற்சியும் பெற்றார். பொறியியல் மேலாண்மையில் முதுகலை பட்டமும் பல வகையான ஹெலிகாப்டர் மற்றும் விமான பயணங்களில் பயிற்சியும் பெற்றிருந்தார். 1998ஆம் ஆண்டு அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு விண்வெளி வீராங்கனை ஆனார். 2008ஆம் ஆண்டு இந்திய அரசு அறிவியல் மற்றும் பொறியியல் துறையில் பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்தது. 2013ஆம் ஆண்டு குஜராத் பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. ஹெலிகாப்டர் பயிற்சியின் போது அவரது தோழராகவும் கூட்டாட்சி காவல் அதிகாரியாகவும் உள்ள மைக்கேல் வில்லியம்ஸை திருமணம் செய்து கொண்டார். இருவரும் தங்கள் நாய்களுடன் சுற்றித் திரிவது, உடற்பயிற்சி செய்வது, வீடுகளை அலங்கரிப்பது, கார்களை அலங்கரிப்பது, விமானங்களில் வேலை செய்வது, மலையேற்றம் மற்றும் முகாம் அமைப்பது போன்ற பணிகளில் ஈடுபட்டனர். விண்வெளி வீரர் திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது USS சைபனில் பணியமர்த்தப்பட்டார். அவர் 30க்கும் மேற்பட்ட வெவ்வேறு விமானங்களில் 30,000க்கும் மேற்பட்ட விமான நேரங்களை பறக்க விட்டுள்ளார். ஜூன் மாதம் 5ஆம் தேதி ஆய்வுக்காக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு நாசா விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் சென்றனர். தற்போது விண்வெளி சென்ற சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியிலேயே சிக்கிக் கொண்டார். விண்வெளியில் இருந்து கொண்டு ஒரு மாபெரும் சாதனையை படைத்திருக்கிறார். அங்கு பல பணிகளை செய்து கொண்டு வருகின்றார். ரேடியோ தொலைத்தொடர்பு சீரமைப்பு பணிகளுக்காக விண்வெளியில் ஸ்பேஸ் வாக் மேற்கொண்ட சுனிதா வில்லியம்ஸ் சுமார் 5 மணி நேரம் 26 நிமிடங்கள் விண்வெளியில் மிதந்துள்ளார். இதுவரை 9 முறை ஸ்பேஸ் வாக் செய்துள்ள சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் 62 மணி நேரம் 6 நிமிடங்கள் ஸ்பேஸ் வாக் செய்துள்ளார். விண்வெளியில் அங்கு ஆய்வை முடித்த பிறகு 10 நாட்களில் திரும்ப வேண்டும் என்பதுதான் பிளான். ஆனால் சென்ற ஆண்டு ஜூன் மாதம் சென்றவர்கள் இன்னும் திரும்பவில்லை.
விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருவரும் பல மாதங்களாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ளனர். அந்த பிரச்சனையை சரி செய்ய விண்வெளி வீரரும் சேர்ந்து முயற்சி செய்து வருகின்றனர். ஆனால் முடியவில்லை. இதற்கிடையே ஸ்டார்லைனில் ஆட்களை அழைத்து வருவது அச்சுறுத்தல் நிறைந்ததாக என்பதால் சுனிதாவும் புட்ச் வில்மோரும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன விண்கலம் மூலம் வரும் மார்ச்சில் பூமிக்கு திரும்புவார்கள் என நாசா அறிவித்துள்ளது. நன்றி.